கத்தோலிக்க திருச்சபையின் சோக கணம். 88 வயதில் போப் பிரான்சிஸ் இறந்துவிட்டார். இவரது இயற்பெயர் ஹோர்ஹே மரியோ பெர்கோலியோ. பிரெஞ்சு வம்சாவளியில் பிறந்த இவர் அர்ஜென்டினாவைச் சேர்ந்தவர். 8ஆம் நூற்றாண்டில் சிரியாவின் போப் கிரிகோரிக்கு பிறகு முதல் ஐரோப்பியரல்லாத போப்பாகவும் ஜெசூட் சபையிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் போப்பாகவும் விளங்கினார். பிரான்சிஸ் என்ற பெயரைத் தாங்கிய முதல் போப்பாகவும் இவர் காணப்படுகிறார். அசிச்சியின் புனித பிரான்சிஸின் வறியோர் அன்பை பின்பற்றி இப்பெயரை தேர்ந்தெடுத்தார். 2013 மார்ச் 13ஆம் தேதி 76 வயதில் போப்பாக தேர்வு செய்யப்பட்டார். பெனடிக்ட் 16 பிப்ரவரி 28ஆம் தேதி பதவி விலகியதைத் தொடர்ந்து இவர் போப்பின் பணியை ஏற்றார். கான்கிளேவ் போப் தேர்தல் நடைபெற்ற 24 மணி நேர விவாதங்களும் 5 சுற்று வாக்கெடுப்புகளும் முடிவடைந்த நேரத்தில் சிஸ்டைன் கேபிளில் வெள்ளை புகை கிளம்பியது. மாலை 7:06 மணிக்கு போப் பிரான்சிஸ் தேர்வு உறுதியானது. ஒரு முற்போக்கு சிந்தனையாளராக கருதப்பட்ட இந்த போப் திருச்சபையை நவீன உலகத்துடன் இணைக்கும் பணிகளில் ஈடுபட்டார். எடுத்துக்காட்டாக, ஒரே பாலின தம்பதிகளுக்கு ஆசீர்வாதம் அளிப்பதற்கான அனுமதியை வழங்கினார்.